தமிழக தபால் துறையில் இருந்து வந்திருக்க அஃபிஷியல் ஜாப் ரெக்யர்மெண்ட் என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் பணி நிறுவனம் தமிழ்நாடு தபால் துறை, பணியிடங்கள் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு. கிராமின் டாக் சேவாக் திட்டத்தின் அடிப்படையிலான பணிகள். கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, உள்ளூர் மொழியை ஒரு பாடமாக படித்து தேர்ச்சி பெற்றவராக இருக்க வேண்டும். அடிப்படை கம்ப்யூட்டர் அறிவு பெற்றவராகவும் சைக்கிள் ஓட்ட தெரிந்தவராகவும் இருக்க வேண்டும். வயது மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தேதியின்படி விண்ணப்பிக்க குறைந்தபட்ச வயது பதினெட்டு, அதிகபட்ச வயது நாற்பது. அத்துடன் மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள் வரை வயது தளர்வு உண்டு. மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தவரை பத்து முதல் பதினைந்து ஆண்டுகள் வரை வயது வரம்பில் தளர்வு உண்டு. தேர்வு முறை பத்தாம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் மெட்ரிக் லிஸ்ட் வெளியிடப்படும். பின்பு ஆவண சரிபார்ப்பு அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்பிக்க கடைசி தேதி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த பணிக்கான official website Indian Post Guards G D S online dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த பணிக்கான அஃபிஷியல் நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்கை தான் இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கோம்.